எல்லோருக்கும் வணக்கம். பண்டரிபுரத்தில் கான்ஹோபாத்ரா என்ற மரம் எப்படி முளைத்தது? அந்த சுவாரஸ்யமான கதையை இப்பொழுது நாம் பார்ப்போம். கான்ஹோபாத்ரா பண்டரிபுரத்திலிருந்து பதினாலு மைல் தூரத்தில் வசித்து வந்தாள். அவளுடைய கிராமம் மங்களவேடா என்ற கிராமம். அவள் நடன மாதர் வகுப்பை சேர்ந்தவள். அவள் சிறு வயதிலேயே விட்டலன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையும் பக்தியும் கொண்டிருந்தாள். அவளது பாடல்கள், நடனம், விளையாட்டு அனைத்துமே விட்டலனை சார்ந்தே இருக்கும். ஆனால் அவளை சுற்றி இருக்கும் உலகம் வேறு மாதிரியாக இருந்தது. அந்த காலங்களில் ஒரே குலத்தை சேர்ந்தவர்கள் மொத்தமாக ஒரு பகுதியில் வசிப்பார்கள். எனவே கான்ஹோபாத்ராவை சுற்றி இருந்த சூழல் சேறு போல இருந்தது. அதில் அவள் மட்டும் இறைவனுக்கேற்ற செந்தாமரையாக மலர்ந்து வளர்ந்திருந்தாள். எந்த நேரமும் விட்டலனை தியானம் செய்வாள். விட்டலனையே பாடுவதும் ஆடுவதும் பூஜை செய்வதுமாயிருந்தாள். அவளது தாய் மற்றும் உறவினர்கள் அவளுக்கு புத்தி சொல்லி ஓய்ந்து விட்டார்கள். அவளது பேரழகு பற்றி ஊரே வியந்து போகும். அவள் எதையும் லட்சியம் செய்யவில்லை. அந்நிய மதத்தினரின் ஆட்சி காலம் வந்தது. அந்த பகுதி மன்னனான பாதுஷா கான்ஹோபாத்ராவின் பேரழகை பற்றி கேள்விப்பட்டான். அவளை வர சொல்லி பல செல்வங்களை கொடுத்தனுப்பினான். ஆனால் அவளோ மறுத்துவிட்டாள். அது அரசனுக்கு மிகவும் அவமானமாக இருந்தது. அவளை கைது செய்து கொண்டு வரும்படி ஆணையிட்டான். ஆனால் அவளோ மிகவும் அடம்பிடித்தாள். அவள் அடம்பிடிப்பதை பார்த்த வீரர்கள் அவள் அரசனுக்கு பிரியமானவள் என்பதால் அவளை என்ன செய்தால் அடம்பிடிக்காமல் வருவாய் என்று கேட்டார்கள். அவள் செல்லும் வழியில் பண்டரிபுரம் இருக்கிறது. ஒரே ஒரு முறை கோவிலுக்குள் சென்று விட்டலனை தரிசனம் செய்ய அனுமதித்தால் நான் உங்களோடு வருகிறேன் என்று கூறினாள். அவர்களும் சரி என்று சம்மதித்தார்கள். பிறகு கோவிலின் வாயிலில் நின்று வேறு வாயில் வழியாக தப்பிக்காத வண்ணம் நான்கு புறங்களிலும் காவலாக நின்று கொண்டிருந்தார்கள். உள்ளே சென்றாள் கான்ஹோபாத்ரா. பாண்டுரங்கனை கட்டி அணைத்தாள். பாண்டுரங்கனின் திருவடிகளில் விழுந்து தன்னை அப்பொழுதே ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டி ஒரு பாடலை பாடினாள். அந்த பாடலின் அர்த்தம் என்னவென்றால், நானோ கதியற்றவள், அனாதை, பல குற்றங்கள் புரிந்தவள். ஆனாலும் உன் சரணத்தை பிடித்துவிட்டேன். உயர்குலத்தில் பிறக்கவில்லை. எந்தவித ஆச்சாரமோ பூஜையோ எனக்கு தெரியாது. ஆனாலும் நீ எனக்கு காட்சியளிக்க வேண்டும். உனது அடிமையான எனக்கு உன் திருவடியில் இடம் தருவாய் விட்டலா என்று கதறினாள். உடனே விட்டலனும் அவளுடைய உடலின் திருமேனியில் கலந்து ஐக்கியமானார். இந்த மாதிரி உடலுடன் அர்ச்சாவதாரத்தில் ஐக்கியமான பக்தர்கள் பலர் இருக்கிறார்கள். ஆண்டாள், மீரா, ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபு, திருப்பாணாழ்வார் என்று பலர் இருக்கிறார்கள்.
அதன் பிறகு சந்நிதியில் கான்ஹோபாத்ராவின் புடவை மட்டும் இருந்தது. கோவிலில் உள்ள பண்டாக்கள், வெளியில் நிற்கும் காவலர்கள் கான்ஹோபாத்ராவை தாங்கள்தான் ஏதோ செய்துவிட்டதாக சந்தேகப்படுவார்கள் என்று பயந்துவிட்டார்கள். உடனே அவளது உடைகளை கோவிலுக்குள்ளே புதைத்து விட்டார்கள். இதில் அதிசயம் என்னவென்றால், அந்த இடத்திலிருந்து நெடுநெடுவென்று ஒரு வானலாவ ஒரு மரம் எழும்பியது. இதை பண்டாக்கள் காவலாளியிடம் கூறினார்கள். அவர்கள் அரசனிடம் தெரிவித்தார்கள். மன்னர் அதை நம்பவில்லை. கோபம் அடைந்து பண்டரிபுரம் வந்தார். அப்போது மன்னருக்கு மரியாதை செலுத்த அர்ச்சகர்கள் தாம்பாளத்தில் பிரசாதத்தோடு வரவேற்றார்கள். அந்த பிரசாத தட்டில் மிக நீண்ட முடி ஒன்றை பார்த்தார். இது என்ன என்று கேட்டார். அதற்கு அர்ச்சகர்கள், இது விட்டலனின் கூந்தல் என்று சொன்னார்கள். மீண்டும் கோபமடைந்தார். உடனே சந்நிதிக்கு சென்று விட்டலனை பார்த்தார். விட்டலனை தரிசித்தார். அப்போது விட்டலன் சொன்னார், அரசே, நீ கான்ஹோபாத்ரா கான்ஹோபாத்ரா என்று சதாசர்வ காலமும் என் பக்தையை நினைத்தபடியால் உனக்கு தரிசனம் கிடைத்தது என்று கூறினார். விட்டலனின் தரிசனம் கிடைத்தவுடன் மன்னர் ஆனந்த கண்ணீர் வடித்தார். மன்னித்து விடும்படி வேண்டினார். அஞ்ஞானம் விலக ஞானம் அடைந்தார். இன்றளவும் அந்த மரத்தையே கான்ஹோபாத்ரா மரம் என்று வணங்கி வருகிறார்கள். மரத்தின் அடியில் கான்ஹோபாத்ராவின் சிறிய மூர்த்தி பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் கான்ஹோபாத்ராவை போல் உண்மையான பக்தி செலுத்தி பகவானை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் பக்தவரதாய வித்மஹே பாண்டுரங்காய தீமஹி தன்னோ Krishna பிரச்சோதயாத்.